நம்ம இன்னைக்கு காய்கறியை அறுவடை பண்ண போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். நல்லா பெருவட்டாக மூணு கொத்து கத்திரிக்காய் இருக்குது. இதில் இது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க நல்லா. இதை கட் பண்ணிக்கலாம். இதுவும் கட் பண்ணிக்கலாம். இப்படி உள்ளே போயிருக்குங்க நானே எடுக்கிறதுனால. இதை பாருங்க, பெருசாக இருக்குது. கட் பண்ணியாச்சு. இந்த அவரைக்காய் எடுத்துக்கலாம். குட்டியாக இருக்குங்க இது. இந்த பட்டாணி அவரையான்னு தெரியல, இதை எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சீனி அரக்காவை அறுவடை பண்ணிக்கலாம். சீனி அரக்கான்னு வாங்க, கொத்த வரவாங்கன்னு வாங்க. இதெல் இதெல்லாம் சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்படியே தொட்டியில் நானே எடுக்கிறதுனால அப்படியே எடுக்கிறேன். இத்தனை காய் உள்ளே இருக்கு பாருங்க. இதை பாருங்க, இதெல்லாம் சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. செடிக்குள்ளே விழுந்திருக்கு. இதை பாருங்க, நான் வெட்டினது கீழே விழுந்து கிடக்கு இந்த சைடு. பாருங்க, புடலங்காய் பக்கத்துலேயே இந்த வெள்ளை கத்திரிக்காய் இருக்குது. இந்த சைடே உள்ள பந்தல் போட்டு வச்சுருக்காங்க குட்டியா. இதையும் இந்த வெள்ளை கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். என்ன பாருங்க, பட்டர்ஃப்ளை நிரஞ்சன் கத்திரிக்காய் இருக்குங்க இங்கே. எல்லாம் கத்திரிக்காய் வந்துட்டுருக்கு. பாருங்க பட்டர்ஃப்ளை. நான் அறுவடை பண்ண போகிறேன்னா பட்டர்ஃப்ளையும் என்னோட சேர்ந்து வந்துடுங்க ஒவ்வொரு வாட்டியும். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் கண்குள்ளா காட்சிங்க. நம்ம எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த மாதிரிலாம் நம்ம தோட்டத்தில் வந்து உட்கார்ந்து பார்க்கறது ஒரு அதிசயமாக நமக்கு இருக்குங்க. இதெல்லாம் காராமணி, குட்டை காராமணி எடுத்துக்கலாம். குட்டை காராமணி. பச்சை மிளகாய் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு. எனக்கு தேவையான ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நான் எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன செடியில் தாங்க வச்சுருக்கேன். அதிலே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் வருது பாருங்கள். குட்டியோண்டு இது தாங்க வச்சுருக்கேன் பாருங்கள். இலையை கட் பண்ணிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம புலாவுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. அதை எடுத்துக்கலாம். நீங்கள் பிரிஞ்சி சாதம் குருமா வைக்கிறீங்கன்னா இந்த ரம்மை இலை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு நாலு இலை எடுத்துக்கலாம். இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் ஒன்றும் கிடையாதுங்க. இதெல்லாம் பாருங்கள், பிரண்டை வந்துக்கிட்டு இருக்கு. மூணு வகையான பிரண்டை இருக்குங்க. உருட்டு பிரண்டை, சதுர பிரண்டை, இலை பிரண்டை. இங்கெல்லாம் வெண்டைக்காய் போய்கிட்டு இருக்கு. தூதுவளை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாங்க. தைராய்டுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பார்த்து பண்ணணுங்க. தொண்டையிலேருந்து சளிக்கு வரைக்கும் நம்ம கால் வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது கொஞ்சம் முள் இருக்கும், பார்த்து எடுக்கணுங்க. இப்போ இங்கே கூட இருக்குது பாருங்க தூதுவளை. கத்திரிக்காய் எடுத்துக்கலாம், நல்லா பெருவட்டாக இருக்குது. இதையும் எடுத்துக்கலாங்க. பெருசாகணுங்க இதெல்லாம். இந்த கத்திரிக்காயும் எடுத்துக்கலாங்க. நம்ம இதெல்லாம் பாருங்க, கொ எடுத்துக்கலாம். காளான் கத்திரிக்காங்க, தக்காளி மாதிரி டைப்பில் இருக்குது பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காய் பாருங்க. எவ்வளோ பாருங்க, நல்லா பெருவட்டாக இருக்குது பாருங்க. நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த புதினா வந்து அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்திங்க. அதனால் இந்த இதெல்லாம் வந்து நம்ம புதினா ரொம்ப நல்லதுங்க. அதெல்லாம் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நான் என்ன ஒரு குட்டி செடியில் தாங்க இதெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்க. இதில் வந்து நமக்கு காய்ச்சிருக்கு பாருங்க, புதினா வந்திருக்கு. சும்மா அப்படியே நட்டு வச்சிங்கன்னா போதுங்க. நம்ம ஜுரத்துக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க.
எங்கே கிடைக்குதோ நான் நட்டி வைப்பேங்க. இந்த மாதிரி புதினாவை சாதாரண தர்மாக்கோலில் தான் நட்டி வச்சுருக்கேன். அது நம்ம எடுத்துக்கிறோம். எவ்வளோ நீட்டாக இது வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, நமக்கு அவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த மனம் வராதுங்க. அவ்வளோ மனமாக இருக்குங்க வீட்டு புதினான்றப்போ. பாருங்க எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. இதே நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் நமக்கு ஒரு பிரிஞ்சி சாதம் போட்டால் கூட சூப்பராக இருக்குங்க. ஹலோ வாங்க, இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோன்றதை பார்க்க போகிறோங்க. காளான் கத்திரிக்காங்க. இது பாருங்க, தக்காளி மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த கத்திரிக்காய் கிடச்சிருக்குங்க. அது தவிர ரெண்டு வகையான கொத்து கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. நீட்டு ஒன்று, குண்டு ஒன்று, வெள்ளை கத்திரிக்காய் கிடச்சிருக்குங்க. அது தவிர சீனியாரக்கான்னு வாங்க கொத்தவரங்காய், அது கிடச்சிருக்கு பாருங்க. அப்புறம் அவரை ஒன்று கிடச்சிருக்கு. மிளகாய் ரெண்டு மிளகாய் எனக்கு தேவையானதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புதினா கிடச்சிருக்குங்க பாருங்க, புதினா. அது தவிர பார்த்திங்கன்னா ரம்பை எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ரம்பை இலை, அது வந்து புலாவுக்கெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த ரம்பை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தூதுவளைங்க நமக்கு வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க. அந்த தூதுவளையை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தூதுவளை ரசம், புதினா சாதம், எல்லா காய்கறிகள் போட்டு தொக்குங்க. அது தவிர அரிய வகை கீரைங்க, காணாவாழை கீரை, பண்ணைக்கீரை, மாயான் கீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கிரட்டு கீரை, காணாவாழைக்கீரை, எகிப்து கீரைங்க. இந்த கீரைகளை வச்சு நான் சூப்பு குடிக்க போகிறேங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது, டேஸ்ட்டாக கிடைக்கிதுங்க. ஸோ எந்த வகை ரசாயன பொருளாமல் நம்ம வீட்டிலன்னு செய்கிறப்போ உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம் இதுக்கு மேலே கிடையாதுங்க. நீங்கள் புதினாலாம் நீங்கள் வச்சு நட்டு சாப்பிட்றப்போ அந்த புதினாவுடைய வாஸ் கையில் எடுக்கிறப்பயே அந்த வாசனை அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. உங்களுக்கே தெரியுங்க, அந்த மாதிரி ஒரு வாசனை இருக்கும். ஸோ இந்த தூதுவளைன்னு எடுக்கிறப்போ நம்மளுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் ரொம்ப நல்லது. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சாப்பிட வேண்டியதுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. நான் என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டில் பண்ணியிருக்கேங்க. இருக்கிறத வச்சே நம்ம தோட்டத்தை ஆரம்பிச்சிடலாங்க. என் சேனலை போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
இந்த மாதிரி வளர்த்து சாப்பிட்டு நம்ம இதுக்கு மேலே எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் இதுக்கு மேலே கிடையாதுங்க. நீங்களும் வளர்த்து ஆரோக்கியமாக இருக்கலாங்க. Thank you.